இறையேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தையின் வழியாக உங்களிடம் பேசுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய இறை வார்த்தையை நாம் படிக்கின்ற பொழுது எதை நமக்கு கற்றுத்தர விரும்புகிறது என்றால், உறவுகளோடும் உணர்வுகளோடும் இணைந்து உண்ணுவதே உகந்த வாழ்வு என்பதை அழகாக கற்றுத்தருகிறது. இன்றைய இறை வார்த்தையை நாம் பார்க்கின்ற பொழுது இறைமகன் இயேசு கிறிஸ்து அனைவரோடு இணைந்து உண்ணுகிறார். வரி தண்டுவோரோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்ண அவர் விருப்பம் கொள்கிறார். அதன் வழியாக அவர்களுடைய மனங்களை மாற்றுகிறார். அவரோடு இணைந்து உண்ணுகின்ற பொழுது அவர்கள் எல்லோரும் அவர்களுடைய தவறுகளை எல்லாம் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு முழுமையாக மனம் மாறுவதற்கு முன் வருவதை நாம் பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, இதை நாம் சற்று ஆழமாக யோசித்து பார்ப்போமே. இறைவன் எல்லோரோடும் சரிசமமாக உண்ணுவது சிலருக்கு பிடிக்கவில்லை. ஆனால் இறைவன் அதுதான் சரி என்பதை கற்றுத்தருகிறார். எல்லோரோடும் சரிசமமாக எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு ஒன்றாக இருப்பதை பகிர்ந்து உண்ண இறைவன் அழைப்பு விடுகிறார். எனவே பிரியமானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்து எதை நமக்கு கற்றுத்தர விரும்புகிறார் என்றால், இறைமகன் இயேசு கிறிஸ்து பாவிகளோடும் வரித்தண்டுவரோடும் சேர்ந்து உண்ணுகிறார். அது உண்ணுகின்ற அந்த நேரத்தில் அந்த மக்கள் எல்லோரும் இறைவனை புரிந்து கொள்கிறார்கள். இந்த உலகமே நல்லவர் என்று போற்றப்படுகின்ற அந்த இயேசு எங்களோடு இணைந்து உண்ணுகிறார், எங்களோடு அவர் இணைந்து மகிழ்ச்சியோடு பேசுகிறார். எனவே நாங்கள் மனம் மாறியே ஆக வேண்டும். கட்டாயமாக அவர்களுடைய குற்றங்களையும் குறைகளையும் அவர்கள் செய்த தவறுகளையெல்லாம் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு அந்த நேரத்திலே அவர்கள் எல்லோரும் மனம் மாறுகிறார்கள். எந்த சமுதாயம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, எந்த சமுதாயம் அவர்களை ஒதுக்கி பார்த்ததோ, எந்த சமுதாயம் அவர்களை முற்றிலுமாக வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்திருந்தார்களோ, அவர்களை இறைவன் அழைத்து ஒன்றாக ஒரே உணர்வோடு ஒரே மகிழ்ச்சியோடு அந்த ஒரே உணவை பகிர்ந்து உண்ணுகிறார்கள். அதன் வழியாக மனம் மாற்றம் அங்கு அவர்கள் காணுகிறார்கள். இன்றைய காலகட்டத்திலே நம்மளுடைய குடும்பங்களை பார்க்கின்ற பொழுது நாம் எப்படி இருக்கிறோம்? ஒரு சில சில பிரச்சனைகள் வந்தால் போதும் உடனடியாக பிரிந்து போகிறோம், பிரிந்து போய் உணவு அருந்துகிறோம். முற்றிலுமாக பிரிந்து போய் வாழுகின்ற நாட்களையும் தவிர்த்து விட்டு சாகின்ற நாட்களிலும் நாம் பார்க்காமல் பிரிந்து போய் தனிமையிலே வாழுகிறோம். ஆனால் இந்த இறைவன் கற்றுத்தருவது இதுதான். ஒருவர் மனம் மாற வேண்டும் என்றால், ஒருவருடைய உள்ளத்திலே அவர் செய்த தவறுகளை உணர வேண்டும் என்றால், அவருடைய குற்றங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர் மீண்டுமாக இந்த சமுதாயத்திலே மதிக்கப்பட வேண்டும் என்றால், மீண்டுமாக உன்னுடைய உறவிலே அவர் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், அவரை அழையுங்கள். அழைத்து ஒன்றாக உணர்வோடு, ஒரே உணர்ச்சியோடு, ஒரே உன்னதமான மனதோடு உணவு அருந்துங்கள். கண்டிப்பாக அவர்கள் மனம் மாறுவார்கள் என்பதை அழகாக இங்கு சுட்டி காட்டுகிறார். எனவே இனி வருகின்ற நாட்களிலே நாம் உண்மையாக இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், செயல்படுத்த வேண்டும். எப்பொழுதும் ஒன்றாக இணைந்து உண்ணுவோம். இறைவனுடைய உணர்வை நாம் பகிர்ந்து வாழ்வோம். ஆமென்.